karurல நடந்த அந்த 41 பேர் அவங்களுடைய அந்த இழப்பு, இறப்பு, ஸோ இதுக்கு நேரடியாக Vijay அவர்கள் காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தற்போது இன்னைக்கு நம்ம தல அஜித் அவர்கள் தமிழக மக்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு திடீர் பேட்டி, திடீர் ஸ்பீச்சை அஜித் அவர்கள் இன்னைக்கு கொடுத்திருக்காரு. ஸோ அப்படி Vijay அவர்கள் காரணம் இல்லைன்னா யார் இந்த இழப்பு இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு கண்டிப்பாக இந்த பேட்டி பார்க்குற நம்ம எல்லாருக்குமே தோண தான் செய்யும். இந்த இடத்தால் தான் அஜித் அவர்கள் ஒரு மறைமுகமாக யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் பேட்டியை அவர் இன்னைக்கு கொடுத்திருக்காரு. அதில் நேரடியாக திமுக அவங்க தான் நடந்த இந்த முழு சம்பவத்துக்கும் பொறுப்பு எடுத்துக்கணும், திமுக அவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அஜித் அவர்கள் இந்த பேட்டியை தற்போது யாருமே சத்தியமாக எதிர்பார்க்கல. திடீர்னு அஜித் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பேட்டியை கொடுப்பாரு அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பேட்டியை அஜித் அவர்கள் இன்னைக்கு அவர் கொடுத்து ஒட்டுமொத்த திமுக கும்பல் எல்லாரையுமே பயங்கரமாக மிரள விட்டுருக்காரு. முக்கியமாக அமைச்சர் செந்தில் பாலாஜி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இப்படி இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரியான ஒரு திடுக்கிடும் பேட்டியை அஜித் அவர்கள் கொடுத்திருக்காரு. முக்கியமாக இந்த பேட்டியை கண்டிப்பாக இந்நேரம் Vijay அவர்கள் நிச்சயமாக பார்த்து முடிச்சிருப்பாரு. Vijay அவர்கள் இந்த பேட்டியை பார்த்ததுமே அவர் கண்ணீர் விடுற மாதிரியான ஒரு ஸ்பீச் தான் அஜித் அவர்கள் இன்னைக்கு கொடுத்திருக்காரு. ஸோ அப்படி நம்ம தல அஜித் அவர்கள் திடீர்னு Vijay அவரை விட்டு கொடுக்காம அவருக்கு ஆதரவாக என்ன அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. முக்கியமாக அதில் திமுக அரசு அவங்கள டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் அஜித் அவர்கள் எப்படி எப்படியெல்லாம் அவர் தாக்கி பேசியிருக்காரு அப்படிங்கிற தல அஜித் அவருடைய அந்த முழு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தெளிவாக இந்த ஒரே வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது karurல நடந்த இந்த கோர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கும் மேலாகவே ஆயிடுச்சு. ஆனால் அஜித் அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா தற்போது இந்த பேட்டியை அவர் நேற்று கொடுத்திருக்காரு. ஸோ இந்த பேட்டியில் அஜித் அவர்கள் நடந்த karurல நடந்த இந்த கோர சம்பவத்துக்கு டைரக்டாக அவர் பார்த்தீங்கன்னா ஆளும் அரசு, அதே போல் மக்கள், அதுக்கப்புறமாக தான் Vijay, இப்படி இவங்க 3 பேரும் தான் நடந்த இந்த கோர சம்பவத்துக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி அஜித் அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு அஜித் அவர்கள் காவல்துறை அவங்களுடைய அந்த கடமையை அவங்க சரியாக செய்யாமல் விட்டுருக்காங்க. அவங்களுடைய வேலையை கரெக்டாக செய்யாமல் விட்டதால் நடந்த கோரமான சம்பவம் இது. இந்த சம்பவத்துக்கு நிச்சயமாக காவல்துறை அவங்க ஒரு வகையில் காரணம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை அவங்க மேலே அஜித் அவர்கள் ஃபஸ்ட்டு குற்றம் சாட்டியிருக்காரு. அதே போல் இரண்டாவதாக பொதுமக்கள் அவங்க மேலேயுமே கூட அஜித் அவர்கள் கொஞ்சம் கோபமாக அவங்களும் இந்த விஷயம் நடக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அதாவது karurல நடந்த இந்த கோரமான சம்பவத்துக்கு நிறைய பெண்கள், அதே போல் சின்ன குழந்தைங்க, சின்ன சின்ன பசங்க, இவங்க எல்லாருமே அந்த நடந்த அந்த கூட்ட நெரிசலில் அவங்க தேவையில்லாமல் அந்த இடத்துக்கு வர்றதை அவங்க தவிர்த்திருந்தாங்கன்னா நிச்சயமாக இன்னும் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரியான அரசியல் கூட்டத்துக்கு பெண்கள், அதே போல் குழந்தைகள், சில கை குழந்தைகளை கூட அந்த கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கூட்ட நெரிசல் அதிகமாக கூட்டம் கூடுற இடத்துக்கு பெண்கள், குழந்தைகள் இவங்க எல்லாருமே கண்டிப்பாக போயிருக்கக்கூடாது. அவங்க எல்லாருமே நிச்சயமாக இதை தவிர்த்திருக்கணும். இந்த இடத்துல மக்கள் அவங்களுமே கூட இந்த கூட்ட நெரிசல் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்னு அஜித் அவர்கள் மக்களும் இந்த இடத்துல தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் ஆளும் திமுக அரசு கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு கூட்ட நெரிசல் நடக்கக்கூடிய இடத்துக்கு நிச்சயமாக அரசு அவங்க பர்மிஷன் கொடுத்துருக்கக்கூடாது. இந்த இடத்துல இவ்வளோ பேர் கூடுவாங்க அப்படின்னு நிச்சயமாக அரசு அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். அதனால் அட்லீஸ்ட் ஒரு பெரிய இடத்துலையாவது இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம். இவ்வளவு சின்ன இடத்துல கொடுத்து இவ்வளவு இழப்பு நடக்கிறதுக்கு ஒரு இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும் நிச்சயமாக அரசு அவங்களும் காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி இவங்க எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு அங்கங்கே இவங்க எல்லாருமே Vijay அவர்கள் நடத்தின இந்த அரசியல் பரப்புரைக்கு வந்த இவங்க எல்லாருமே நிச்சயமா இந்த தவறு எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. இந்த தவறு எல்லாமே சேர்ந்து தான் இப்படிப்பட்ட ஒரு மோசமான சம்பவம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அஜித் அவர்கள் டைரக்டாக பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த இந்த பேட்டியில் யாரையுமே யாருடைய பேரையுமே அவர் நேரடியாக மென்ஷன் பண்ணலை. ஆனால் இந்த நடந்த இந்த சம்பவத்துக்கு எல்லாருமே காரணம் அப்படிங்கிற மாதிரி அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது முக்கியமாக திமுக அரசு, அதே போல் காவல்துறை, அதுக்கப்புறமா பொது மக்கள், அதுக்கு அப்புறமா கடைசியாக தான் Vijay, இப்படி இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த கோர சம்பவம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க. அதனால நடந்த இந்த சம்பவத்துக்கு நேரடியாக Vijay அவரை மட்டும் பழி சொல்றதோ அவர் மேல மட்டும் குற்றம் சொல்றதோ தவறு அப்படிங்கிற மாதிரி Vijay அவர்களுக்கு ஆதரவாக தான் அஜித் அவர்கள் திடீர்னு தற்போது இந்த பேட்டியை அவர் கொடுத்திருக்காரு. ஸோ மேலும் இந்த பேட்டியில் அஜித் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சமீப காலமாக இந்த மாதிரியான கூட்ட நெரிசலில் இந்த மாதிரியான இழப்புகள் நடக்கிறது அவ்வப்பொழுது நடக்கக்கூடிய வழக்கமான ஒரு விஷயமாக சமீப காலமாக நம்ம தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அஜித் அவர்கள் வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான கூட்ட நெரிசலில் இந்த மாதிரியான இழப்புகள் நடக்காமல் இருக்கணும்னா கண்டிப்பாக எல்லாருமே இதில் இருந்து ஜாக்கிரதையாக ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக அரசு அவங்க செய்ய வேண்டிய கடமை எல்லாத்தையுமே கரெக்டாக செய்யணும். அவங்க கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு எல்லாத்தையுமே மக்கள் அவங்களுக்கு பாதுகாப்பை சரியாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அஜித் அவர்கள் பேசியிருக்காரு. அதே போல் மக்களாகிய அவங்களும் எந்தெந்த கூட்டத்துக்கு யார் யாரை கூட்டிகிட்டு போகணும், முக்கியமாக பெண்கள், குழந்தைகள் அவங்க எல்லாருமே அரசியல் கூட்டத்துக்கு அவங்க எல்லாரையுமே தவிர்த்துறது நல்லது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் karurல நடக்காதான் இவ்வளவு பெரிய ஒரு உயிரிழப்புக்கு காரணமாக இருந்திருக்கு. இதுக்கு Vijay அவர்களை நேரடியாக காரணமோ இல்லை குற்றமோ சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி டைரக்டாக Vijay அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து இன்டைரக்டாக நம்ம அரசு இந்த இடத்துல செய்ய வேண்டிய சில கடமைகளை அவங்க தவிர்த்திருக்காங்க அப்படின்னு இன்டைரக்டாக Ajith அவர்கள் தமிழக அரசை இந்த இடத்துல அவர் குற்றம் சாட்டி சொல்லியிருக்காரு. ஸோ Ajith அவர்கள் அவருடைய இந்த திடீர் ஸ்பீச், திடீர் வீடியோ தற்போது இணையத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓவர் நைட்லேயே தற்போது வைரல் ஆகிக்கிட்டு வருது. முக்கியமாக Ajith அவர்கள் அப்படின்னாலே பெருசாக யாருக்காகவும் எதுக்காகவும் அவர் பேட்டி கொடுக்கறதே இல்லை. ஆனாலுமே திடீர்னு தற்போது karur சம்பவத்துக்காக Ajith அவர்கள் அவர் இப்போ பேட்டி கொடுத்திருக்கிறது. தற்போது அதுவும் இந்த பேட்டி Vijay அவர்களுக்கு ஆதரவாகவும் ஆளும் கட்சி அவங்களுக்கு எதிராகவும் இந்த பேட்டி இருக்கிறது. Vijay அவர்கள் மேலே இந்த karur சம்பவத்தால் கண்டிப்பாக Vijay அவர் மேலே தப்பு இல்லை அப்படின்னு மக்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எல்லாருமே இப்போ தான் நம்ப ஆரம்பிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ இந்த கரெக்டான நேரத்தில் முக்கியமான கட்டத்தில் Ajith அவர்களும் Vijay அவர் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் கொடுத்துருக்க இந்த பேட்டி மக்கள் எல்லாருடைய கவனத்தையுமே தற்போது பயங்கரமாக ஈர்த்திருக்கு. ஏற்கனவே Vijay அவர் மேலே தவறு இருக்காது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த மக்கள் எல்லாருமே Ajith அவர்களும் தற்போது இந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக அவர் சொன்னதால மக்கள் எல்லாருமே தற்போது Vijay அவர்கள் மேலே நிச்சயமாக தவறு கிடையாது, ஆளும் அரசு அதே போல காவல்துறை அவங்க எல்லாருமே சரியாக அவங்களுடைய வேலையை செய்யாமல் போனது தான் தற்போது இந்த கூட்ட நெரிசல் 41 இழப்புக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு தற்போது Ajith அவர்கள் பேசின இந்த பேட்டியை பார்த்த மக்கள் எல்லாருமே தற்போது நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல் Ajith அவர்கள் டைரக்டாக அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லாமல் எல்லாருமே காரணம், அதில் அரசும் அவங்களும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி அரசு அவங்க மேலேயுமே Ajith அவர்கள் இன்டைரக்டாக வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி Ajith அவர்கள் அரசு அவங்க மேலேயுமே குற்றம் சாட்டியிருக்கிறது. நிச்சயமாக திமுகவினர்கள் அவங்க யாருமே சத்தியமாக Ajith அவர்கள் கிட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு பேட்டி வரும், இப்படி திமுகவை அவர் மறைமுகமாக அட்டாக் பண்ணி பேசுவார் அப்படின்னு திமுக யாருமே எதிர்பார்க்கல. Ajith அவர்களுடைய இந்த பேட்டி ஒட்டுமொத்த திமுகவினர்கள் அவங்க எல்லாரையுமே தற்போது கதி கலங்க வச்சிருக்கு. அதே போல தற்போது Ajith ரசிகர்கள் அதே போல Vijay ரசிகர்கள் இவங்க இரண்டு பேரும்னாலே எப்பயுமே சோசியல் மீடியாவில் சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். ஆனால் இந்த karur விஷயத்துக்கு Vijay அவருக்கு ஆதரவாக Ajith அவர்கள் தற்போது பேசியிருக்க இந்த வீடியோ தற்போது இரண்டு ரசிகர்களுமே பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. அதே போல் என்னதான் சினிமாவில் இரண்டு பேருக்கும் போட்டி இருந்தாலும் Vijay அவரை விட்டு கொடுக்காத Ajith, அதாவது Vijay அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னதுமே Ajith அவர்கள் கொஞ்சம் காலதாமதமாக இந்த பதிவை அவர் வெளியிட்டிருந்தாலும் Vijay அவரை விட்டு கொடுக்காம Ajith அவர்கள் இந்த வீடியோவில் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு Vijay அவரை விட்டு கொடுக்காத Ajith அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தையும் தற்போது ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போது திமுக அரசு முக்கியமாக Stalin அதே போல் செந்தில் பாலாஜி இவங்க எல்லாருக்குமே தற்போது பயங்கர அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக தான் இருக்குது Ajith அவர்களுடைய இந்த பேட்டி. ஸோ இந்த பேட்டியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமாக நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.